அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு மிகவும் முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி நமக்கு செப்டம்பர் மாதத்தின் ரெண்டாம் தேதி ஆவணி மாதத்தின் பதினேழாம் தேதி நிறைஞ்ச செவ்வாய்க்கிழமை நாளாக இருக்குது. இந்த செவ்வாய்க்கிழமை நாளில் நமக்கு ஒன்பது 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 அப்படிங்கிற சேர்க்கையும் வந்து இருக்குது. இது அற்புதமான ஒரு சேர்க்கை அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் செய்ய வேண்டிய பரிகாரங்கள் ஆல்ரெடி நம்மளுடைய சேனலில் வீடியோக்கெல்லாம் வந்து போட்டிருக்கிறேங்க. ஒன்பது துவரம்பருப்பை வச்சு ஒரு வார்த்தையை வந்துட்டு சொல்ல சொல்லி ஒரு தனி பதிவு போட்டிருக்கிறேன். இதன் மூலமாக நம்மளுடைய கடன் பிரச்சனை வந்து நீங்கும், கஷ்டங்கள் நீங்கும். அது மட்டும் இல்லாமல் ஒன்பது மிளகை வச்சு ஒரு பரிகாரம் வந்து சொல்லியிருந்தேன். அதுவும் பார்த்திங்கன்னா நம்மளுடைய சகல விதமான கஷ்டங்களையும், அதாவது இதுன்ட்டு இல்லை, எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த ஒன்பது மிளகும் ஒரு வார்த்தையும் வந்துட்டு தீர்த்து வைக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தவிர மாலை நாலு முப்பதுலேருந்து இரவு ஒன்பது மணிக்குள்ள ஒரு குறிப்பிட்ட பொருளை பயன்படுத்தி ஒரு பரிகாரம் வந்து செய்ய சொல்லியிருந்தேன். அதை செய்வதன் மூலமாக பணமும் சேரும், கடனும் தீரும், சொந்த வீடு அமையும், குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நல்ல வேலை கிடைக்கும், அதே போல் திருமணமும் வந்து கைகூடும். சகலத்துக்கும் வந்து அந்த பரிகாரத்தை வந்து செய்யலாம். இப்போ நான் மேலே சொன்ன வீடியோக்களோடு சேர்த்து செப்டம்பர் மாதத்திற்குண்டான அபிஜித் நட்சத்திரம் என்னைக்கு வருது என்பது குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து இருக்குது. இது கூடவே செப்டம்பர் மாத பண மந்திரம் குறித்தும் ஒரு தனிப்பதிவு வந்து இருக்குது. இது வரைக்கும் நீங்கள் பார்க்காம இருந்தீங்கன்னா நான் சொன்னதில் ஒரு நாலு வீடியோக்கள் வந்து இந்த எண்டு ஸ்க்ரீனில் கொடுக்க முடியும். அதுக்கும் மேலே பார்க்கணும் அப்படிங்கும்போது நம்ம வந்து சேனல் லோகோ கிளிக் பண்ணிவிட்டு வீடியோஸுங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணும்போது ரீசெண்டாக போட்டால் எல்லா வீடியோஸும் வரும். அந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைக்கு பார்த்திங்கன்னா நமக்கு அற்புதமான ஒரு நாளாக அமைஞ்சிருக்குது. நாளைய நாள் அப்படி என்ன சிறப்புன்னு பார்த்திங்கன்னா, நாளைக்கு செப்டம்பர் மாதத்தின் மூன்றாம் தேதி ஆவணி மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச புதன்கிழமை. பொன் கிடைச்சாலும் புதன் கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. இந்த புதன்கிழமை அப்படிங்கிறது மகாவிஷ்ணு வழிபாட்டிற்கு ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. புதன் பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்றதொரு நாளாக கருதப்படுது. அற்புதமான இந்த நாளில் பெருமாளுக்கு உரிய வளர்பிறை ஏகாதசி திதியானது இருக்குது. இப்போ நமக்கு வந்திருக்கிறது ஆவணி மாதத்தின் வளர்பிறை ஏகாதசி. இந்த வளர்பிறை ஏகாதசியை புத்திரதா ஏகாதசி அப்படின்னு வந்து சொல்லுவோம். அதாவது குழந்தை பேர் இல்லாமல் ரொம்ப கஷ்டப்படுவாங்க பாருங்கள், அவங்கெல்லாம் இந்த நாளில் விரதம் இருந்து பெருமாளை வேண்டிக்கும் போது எண்ணி பத்து மாதத்துக்குள்ளே குழந்தை பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இப்படி பெருமாளுக்குரிய புதன்கிழமை நாள்லேயே அவருக்கு உரிய இந்த ஏகாதசி, அதுவும் வளமான வாழ்க்கையின் முன்னேற்றத்துக்கு தேவையான பொன் பொருள் செல்வம் எல்லாத்தையும் தருகின்ற வளர்பிறை Ekadasi வந்திருக்கிறது ரொம்ப சிறப்பு அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த நாளில் நீங்கள் வீட்டில் பெருமாள் படம் இருந்தது அப்படிங்கும்போது அந்த பெருமாள் படத்தை தூய்மைப்படுத்திட்டு சந்தன குங்குமம் இட்டுக்கலாம். துளசி இலைகளால் நீங்கள் அர்ச்சனை செய்யலாம், அலங்காரம் செய்யலாம். கோவிலுக்கு போகிற மாதிரி இருந்தாலும் நீங்கள் துளசி மாலை வாங்கிட்டு போய் கொடுக்கறதே சிறந்த பலனை வந்து கொடுக்கும். மேலும் இந்த நாளில் நான் சொல்லக்கூடிய இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் காலையில் வெறும் வயிற்றில், அதாவது உணவு எது எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறது இன்னும் சிறந்த பலனை வந்து கொடுக்கும். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன் இல்லையா, வெறும் வயிற்றில் செய்யக்கூடிய சில செயல்கள் வந்து நமக்கு பல வகையான நன்மைகளை தரும் அப்படின்ட்டு. அது மாதிரி தான் மந்திரங்கள் உச்சரிக்கிறதும் பார்த்திங்கன்னா உணவு எதுவும் எடுத்துக்கிறதுக்கு முன்னாடி சொல்கிறது சிறப்பு. ஒருவேளை வீடியோவை லேட்டாக பார்க்குறவங்க அசைவம் சாப்பிடலை, பீரியட்ஸ் இல்லை அப்படிங்கும்போது தாராளமாக இந்த மந்திரத்தை வந்துட்டு நீங்கள் சொல்லலாம். ஏன்னா இந்த ஏகாதசியானது நமக்கு பார்த்திங்கன்னா நள்ளிரவில் தான் வந்து ஆரம்பிக்குது. இன்று பின்னிரவு ரெண்டு மணி ஒன்பது நிமிடங்கள் அப்படிங்கும்போது தொடங்குது. இது நாளை நள்ளிரவு ரெண்டு மணி ஐம்பது நிமிடங்கள் வரைக்கும் இருக்குது. அதனால் நாளைக்கு காலையிலேருந்து நைட்டுக்குள்ளே எப்போ வேணாலும் நீங்கள் அசைவம் சாப்பிடல அப்படிங்கும்போது தாராளமாக இந்த மந்திரத்தை வந்து சொல்லலாம். இதை சொல்வதன் மூலமாக என்ன பலன் கிடைக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அளவில்லாமல் செல்வம் சேரும் அப்படின்னே வந்து சொல்லலாம். பெருமாளுடைய திருமார்பில் வாசம் செய்கிறவங்க தான் மகாலட்சுமி தாயார். எங்கே ஒருத்தங்க பெருமாள் நாமத்தை ஜபிக்கிறாங்களோ, அவங்கள வழிபாடு செய்கிறாங்களோ அந்த வீட்டுக்கு கூப்பிடாமலேயே வருவாங்கன்னு வந்து சொல்லுவாங்க. அதனால் இந்த ஒரு எளிய மந்திரத்தை நீங்கள் சொல்லுங்கள். கண்டிப்பாக வந்துட்டு மகாலட்சுமி தாயாரும் மகாவிஷ்ணுவும் சேர்ந்தே நம்ம வீட்டில் நித்திய வாசம் வந்து செய்வாங்க. இதன் மூலமாக நம்மளுடைய வறுமை நிலை நீங்கி நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். சரி, இப்போ நீங்கள் நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை பூஜை அறையில் விளக்கேற்றி வச்சு சொன்னாலும் சரி, இல்லை கோவிலுக்கு போகும்போது அங்கே உட்காந்து சொன்னாலும் சரி, இல்லை உடற்தூய்மையோடு இருக்கிறீங்க அப்படிங்கும்போது ஹாலில் உட்காந்துட்டு இந்த மந்திரத்தை சொன்னீங்கனாலும் சரி, நல்ல பலன் கிடைக்கும். எத்தனை முறை இதை சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் பதினோரு முறை சொல்லலாம், இருபத்தி ஏழு முறை சொல்லலாம், நூற்றி எட்டு முறை வந்து சொல்லலாம். இதெல்லாம் வந்து உங்களுடைய விருப்பம். சரி, நீங்கள் இப்போ சொல்ல வேண்டிய மந்திரமானது நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. ஓம் நமோ நாராயணாய நமக, ஓம் கோவிந்தாய நமக, ஓம் தனாய நமோ நம. பார்த்தீங்களா, எல்லாமே வந்து எளிமையாக தான் இருக்குது. பெருமாளுடைய நாமத்தை தான் வந்து சொல்லியிருக்காங்க. அதாவது தனத்தை குடிக்கின்றவனால தனாயன்னு வந்து சொல்லுவாங்க. கஷ்டங்களை போக்கக்கூடியவர் அப்படிங்கிறதுனால கோவிந்தாய அப்படின்னு வந்து சொல்லுவோம். நமோ நாராயணா அப்படிங்கிறது எல்லா விதமான பிரச்சனைகளும் தீர்வதற்கும் செல்வம் சேருவதற்குமான ஒரு அற்புதமான மந்திரம் அப்படின்னு வந்து சொல்லலாம். உங்களுடைய வாழ்க்கையிலே இனி தொடர்ந்து பல நன்மைகள் தான் நடக்க போகுது, உங்களுடைய கஷ்டங்கள் வந்து தீரப்போகுது அப்படிங்கிற மாதிரி ஒரு நிலை இப்போ வந்துடுச்சு. இப்போ வந்து அந்த சூழ்நிலை உங்களுக்கு ஏற்பட்டிருக்குது அப்படிங்கும்போது கண்டிப்பாக இந்த வீடியோவானது நாளை இரவுக்குள்ளே உங்கள் கண்ணில் வந்து படும். நிச்சயமாக நீங்கள் இந்த மந்திரத்தை பார்ப்பீங்க, அட்லீஸ்ட் நான் சொல்கிறதையாவது கேட்பீங்க. இதன் மூலமாகவே உங்களுக்கு பல நன்மைகள் வந்து சேரும். அவசியம் சொல்லி பலனடையுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மற்றவங்களோடையும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.